உங்களில் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். யாருன்னே தெரியாத ஒருத்தவங்ககிட்ட எப்படி நம்ம ஆன்லைனில் ஜிபே பண்ணி ப்ராடக்ட்ஸ் வாங்குறது? சப்போஸ் அமௌண்ட் வாங்கிட்டு ப்ராடக்ட் நமக்கு அனுப்பலைன்னா என்ன பண்ணுறது? ஆல்ரெடி நான் ஒரு கஸ்ட ஒரு ஒரு டீலர்கிட்ட ஏமாந்துருக்கேன், நான் இப்போ அகெயின் ஏமாந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆம், யோசிப்பீங்க. ஏன்னா என்கிட்ட புதுசாக வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி சொல்லுவாங்க, சிஸ்டர் நான் ஏற்கனவே ஒருத்தங்கிட்ட வாங்கினேன், ஆனால் ப்ராடக்ட்டே வரல, அமௌண்ட்டும் எனக்கு தரல, என்னோட நம்பர் பிளாக் பண்ணிட்டாங்க, அதனால தான் எனக்கு வாங்குறதுக்கு யோசனையாக இருக்குது, சிஓடி இருந்தால் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுற வீடியோவை நம்ம அப்படியே ஷூட் பண்ணி நம்மளோட பேஜில் போட்டுட்டு இருக்கோம். நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்டபிள் தான். ஸோ நம்பி வாங்கலாம். ப்ராடக்ட் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும், ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மூணு கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸில் ஜிப்லஸ் மேட்ரிவியர் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எம் சைஸில், இப்போ இந்த ரெட் ஹார்ட் வந்து எக்ஸல்லையா, ஸோ அதில் எம், இது வந்து எம் சைஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப், இதான் அதோட ஃபுல் வியூ. இதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஜிப்லஸ் மேட்டர்னிட்டி வியர் வந்து நீங்கள் சிங்கிள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், three double nine free shipping all over India. இதுவே நீங்கள் மூணு காம்போவாக எடுக்கிறீங்கன்னா three eighty plus three eighty plus three eighty free shipping all over India. அதேமாதிரி ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப், இதை வந்து நீங்கள் சிங்கிள் எடுக்கிறீங்கன்னா டூ டென் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுவே வந்து நான் மூணாக எடுத்துக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா five double nine plus shipping வரும். டெலிவரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஆர் த்ரீ டேஸில் மேக்ஸிமம் ரிசீவ் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு தான் நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்ஸல் கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம டிஸ்பேச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ஸ்லிப் தான் எழுதி வச்சுருக்கேன். இப்போ இது எக்ஸல் கேட்டாங்க இல்லையா, அந்த ரெட் ஹார்ட், அவங்க அவங்க நேம் பார்த்தீங்கன்னா காயத்ரி, அவங்களுக்கு தான் நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட், அந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்க. இது கொரியர் கவர். இவங்களுக்கு நம்ம அட்ரஸ் ஸ்லிப் வச்சாச்சு. ஏன்னா இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சாந்தினி, சாந்தினி இவங்களும் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜிப்லஸ் மேட்டட் வியரே ரெண்டு கேட்டிருந்தாங்க. இது வந்து எம் சைஸ்.
இதில் வந்து சைஸஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L, triple X L வரை இருக்குது ஜிப்ளஸ் மேட்டர்னிட்டி வியரில். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ட்ரஸ்டபிள் தான். ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம், பயப்பட வேண்டாம். வருமா வராதா, இல்லை ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். அதனால தான் நம்மளோட பேஜில் கஸ்டமரோட ரிவ்யூ, கஸ்டமர் அன்பாக்சிங் வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுறது முத கொண்டு நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் சைட்லேருந்து நாங்கள் பெஸ்ட்டாக எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் நம்பி ஆர்டர் போடலாம். இது வந்து இந்த கஸ்டமருக்கு வந்து டிஸ்பேச் பண்ணியாச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா சாந்தினி, அவங்களுக்கும் டிஸ்பேச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப். இவங்க வந்து நம்மளோட யூடியூப் நம்மளோட யூடியூப் பேஜ் பார்த்து தான் வந்தாங்க. புது கஸ்டமர் தான். ஸோ அவங்களுக்கு நம்ம ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப் தான் வந்து டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பீசஸ் கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ என்கிட்ட இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ரெட்டும் ஸ்கை ப்ளூ தான் இருந்துச்சு. அதனால் வந்து அவங்க என்ன சொன்னாங்க, அகெயின் ஸ்டாக் வந்தால் நான் புக் பண்ணிக்கிறேன் சிஸ்டர், இப்போதைக்கு ரெட்டு மட்டும் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக ஒரே ஒரு நைட்டி ஸ்லிப் மட்டும் நம்ம போடுறோம். இவங்க பேர் பார்த்தீங்கன்னா மகா, எந்த ஒரு சென்னை சென்னை டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம டிஸ்பேச் பண்ணுறோம். நம்ம கிட்ட இது மட்டும் இல்லைங்க, கிட்ஸ் வியர், அப்புறம் zipless maternity wear, non feeding, next daily wear tops, sarees, kurtis, party wear, customise gifts, customise photo chocolate, அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.